ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பேன் பண்ணி ஒன்றரை வருஷத்துக்கும் மேல ஆகுது. ஆனா இன்னுமே RBI கிட்ட ரிட்டர்ன் பண்ணாம கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இந்தியாக்குள்ள புழங்கிட்டு இருக்கு அப்படின்னு RBI ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாவும் உங்ககிட்ட இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருக்கு அப்படின்னா அதை எப்படி நீங்க ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் டிமானிட்டைசேஷன் பத்தி நம்ம பேசியாகணும். ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர்ல டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டெல்லாம் இனிமேல் செல்லாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுக்கு மாற்றா புதுசா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காலகட்டத்துல அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டு அப்படின்னா அது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டா தான் இருந்தது. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு ஆறு வருஷத்துக்கு அது நடைமுறையிலையும் இருந்தது. கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் பத்தொன்பதாம் தேதி இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எல்லாமே செல்லாது, இதை நாங்க திரும்ப பெற போறோம் அப்படின்னு RBI ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்த எல்லாருக்குமே இது மறுபடியும் ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி டிமானிட்டைசேஷன் டைம்ல நம்ம கிட்ட இருந்த காசை மாத்த முடியாம ரொம்ப சிரமப்பட்டோம். ஸோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை திரும்ப வரப்போதா அப்படின்னு நிறைய பேர் குழம்பி போயிருந்தாங்க. அதுக்கு RBI நிறைய கைட்லைன்ஸும் கொடுத்தாங்க. பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான நிறைய சேனல்ஸ்ல இருந்து நீங்க உங்களோட ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்க போயிட்டு நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அந்த அமௌண்ட்டை டைரக்டா டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படிதான் அந்த ப்ராசஸஸ் இனிஷியேட் பண்ணாங்க. கரெக்டா அதுக்கு டெட்லைனா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள மேக்சிமம் எல்லாருமே அவங்க கிட்ட இருந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ரிட்டர்ன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை இன்னும் நம்ம ப்ரிசைஸா பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பேன் பண்றோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண அந்த மே பத்தொன்பதாம் தேதியில கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு புழக்கத்துல இருந்தது. ஆனா அதை ரிடம்ஷன் பண்ணணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு புள்ளி பன்னிரெண்டு சதவீதம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து எல்லாருமே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட்லைனா கொடுத்தாலும் கூட அப்பவும் நிறைய பேர் ரிட்டர்ன் பண்ணாம இருந்தாங்க. ஸோ RBI அவங்களுக்கு என்ன கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க டைரக்டா பேங்க்லயோ போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இனிமே ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற பத்தொன்பது RBI சென்டர்ஸ்ல நீங்க இதை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இதை ரிட்டர்ன் பண்றதுக்கு நீங்க டைரக்டா தான் வரணும்னு அவசியம் இல்லை, போஸ்ட் மூலமா கூட நீங்க அதை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கைட்லைனை கொடுத்தாங்க. இது நிறைய பேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி தான் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நிறைய பேர் ரிட்டர்ன் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல RBI ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்ல தான் இப்ப வரைக்கும் தொண்ணூத்தெட்டு புள்ளி பன்னிரெண்டு சதவீதம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எல்லாமே RBI கிட்ட திரும்ப வந்துருச்சு. இன்னுமே திரும்ப வராத பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி மதிப்புள்ள ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு தான் இன்னும் ரிட்டர்ன் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க அ சேர்த்து வச்ச காசு இல்ல உங்களோட பழைய ஹேண்ட்பேக்ல இருந்து ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்க போஸ்ட் மூலமா இதை ஆர்பிஐயோட சென்டர்ஸ்க்கு அனுப்பலாம். எப்படி அனுப்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற பத்தொன்பது RBI சென்டர்ஸ் இதை ரிசீவ் பண்ணிப்பாங்க. எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட மேஜர் சிட்டிஸான சென்னை, பெங்களூர், மும்பை, பாட்னா, நாக்பூர், லக்னோ, கல்கத்தா உள்ளிட்ட பத்தொன்பது சென்டர்ஸ்ல இது கிடைக்கும். நீங்க இதை தமிழ்நாட்டிலேருந்து பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சென்னைக்கு தான் அனுப்பணும். சென்னைக்கு நீங்க நேரடியா வந்து reserve bank of India ஆஃபீஸ்லயும் வந்து இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க போஸ்டல் அட்ரஸ்லயும் இதை நீங்க அவங்களுக்கு அனுப்பலாம். ஸோ இன்னுமே நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ரிட்டர்ன் பண்ணாம வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி நீங்க ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
மார்க்கெட் இந்த மாதிரி eight to ten percent correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல சென்ட்ரல் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார் நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். Eighteen months to twenty four months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னொரு ஆறு மாதத்துக்கு வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து last ten years twelve years பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.